வணக்கம். ஒரு மூத்த பத்திரிகையாளர் விஜய் சாரோட வேன்ல வந்து நடிகைகள் இருந்ததா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அந்த மூத்த பத்திரிகையாளருக்கு தான் நான் கேட்க சொல்றேன். யோ, உனக்கெல்லாம் உண்மையிலே கொஞ்சமாவது ஒரு அறிவு அப்படிங்கிறது ஒரு கொஞ்சமாவது இருக்கா? நான் இப்போதான் ஏன் அந்த வீடியோவை பார்த்தேன், நீ கொடுத்த பேட்டியை. எவ்வளவு அசிங்கமாக பேசிக்கிறான் அந்த ஆளு, ரொம்ப ஒஸ்ட்டாக பேசியிருக்கிறான் தளபதியை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு அளவுக்கு தான் திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும். காலையில் தான் ஏன் திமுகவை பற்றி நல்லதாக வீடியோ போட்டேன், ஓரளவுக்கு ஒரு ஏதோ 10% நல்லது பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. உடனே உன்னுடைய பேட்டியை பார்த்தோன்னே எனக்கு மனசு அப்படியே கேட்கவே இல்லை. இந்த ஆள் இப்படியெல்லாம் பேசுவானா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அவங்க நடிகைகளுடைய கேரவனில் வந்து நடிகைகளாக இருந்தாங்களாமா. இவர் வந்து என்ன பண்ண ரகசிய கேமரா வச்சு உள்ள போய் பார்த்தாராம், பார்த்து கண்டுபிடிச்சிட்டாராம். யோ, நடிகை இருந்தா என்ன, நடிகை இருந்தா என்ன, யார் இருந்தா என்ன, என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு. இப்படிதான் வந்து நித்யானந்தனுடைய பர்சனல் ரூமில் கேமரா வச்சு அவருடைய குட்டை அம்பலப்படுத்தி அவர் வந்து ரொம்ப நாளாக மூக்கை உடச்சு விட்டு அவர் வந்து ரொம்ப கண்டிஷன் இது போயிட்டாரு. யோ, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒன்று புரிஞ்சுக்கங்கய்யா. ஒரு பொண்ணு ஆசைப்படாமல் வந்து எந்த ஆணும் வந்து இது பண்ண மாட்டான். அதே அந்த பொண்ணு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிருந்துச்சுன்னா, இந்த மாதிரி என்னை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, என்னை வந்து வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்லியிருந்தா கூட, அந்த பொண்ணு சொல்லியிருந்தா கூட, அல்லது என்னுடைய அனுமதி இல்லாமல் இந்த பொண்ணு ஏறி வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துக்குவாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூவாக பேசப்பட்டிருக்கும். ஆனால் இவங்க வந்து சொல்கிறது எல்லாமே பொய் தான், உண்மையெல்லாம் கிடையாது. நீங்கள் தயவு செய்து அப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு கேரவனுக்குள்ள நடிகைகள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். உண்மையிலே கேரவனுக்குள்ள நடிகைகள் எல்லாம் கிடையாது. கேரவனுக்குள்ள ஒரு 4-5 பவுன்சரு, அது போக கட்சி நிர்வாகத்தினர் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க அவங்க தான் இருந்திருப்பாங்க. கட்சி நிர்வாகிகள் முக்கிய பொறுப்பு, பவுன்சர்கள் எல்லாம் கேரவனுக்குள்ள இருக்கும்போது அங்கே நடிகைகள் வச்சு உட்காந்துருப்பாங்களா? கொஞ்சமாவது அறிவு, அதாவது ஒரு ஆறாம் அறிவு இருக்கிற ஒருத்தன் கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் ஒரு 5 அறிவு இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி நியாயம் பேச மாட்டான். ஆனால் இந்த மாதிரிலாம் பேசிட்டு தெரியுறானுங்க. இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, அவரோட பேரை எப்படி வேணும் டேமேஜ் பண்ணணும். நம்ம அக்கௌண்ட்ல 200 ரூபா கிரெடிட் ஆயிடுச்சா, ஓகே ரைட், இன்னைக்கு உண்டான சம்பளம் வந்துருச்சு, அதனால நாம் என்ன பண்றோம், அந்த 200 ரூபாய் வாங்கிட்டு ஓகே ரைட் ரைட் ரைட், ஏதோ ஒன்று ஏதோ ஒரு விஷயத்தை பேசி விட்டுறணும். நடிகையின் மடியில் தவெக தலைவர் விஜய், விஜயின் மடியில் நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பேசிவிட்டு தலைவரோட பேரை டேமேஜ் பண்ணணும். இதுதான் இவங்களுடைய மொத்த வேலையே. இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கிறனால தான் இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளை மாதிரி ஒரு அறிவு ஞானமாக உள்ளவங்க, அதாவது கட்சி விஷயத்தை நிறைய தெரிஞ்சவங்க, இப்படியெல்லாம் ஒரு பெரிய அவதூறு பரப்புவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ புதுசாக அரசியல் பார்க்குறவங்க, இப்போ அரசியல் அனுபவம் இல்லாதவங்க, பட்டு கொஞ்சம் படிப்பறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க, புதுசாக அரசியல் வர மாணவர்கள், அவங்களாம் என்ன நினைப்பாங்க, என்னடா இது தலைவர் இப்படியெல்லாம் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டிப்பாக நினைப்பாங்க. இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு நம்ம தலைவரோட முகத்தை டேமேஜ் பண்ணுறது. இதுதான் இவங்களோட மொத்த வேலையே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நியூஸ் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பனையூர் பண்ணையார். யோ, பனையூர்ல பண்ணையாரா இருந்தாங்கன்னா அவர் பனையூர்ல நாட்டாமையா இருந்தா உங்களுக்கு என்னய்யா? பனையூர் பண்ணையார், ஆமா அவர் பனையூர் பண்ணையார் தான். அதாவது வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கே ஒருத்தர் பண்ணையாரா இருக்கிறாரு, அவர் குடும்பத்தெல்லாம் நீங்க எதுவும் பேசிடாதீங்க. பனையூர்ல பண்ணையாரு அப்படின்னு சொல்லி பேசுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, பனையூர் பண்ணையாரு வெளியே வர மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாரு. பனையூர் பண்ணையார் வெளியே வந்தாருன்னா தமிழ் அதான் கொல்ல முடியாத அளவுக்கு கூட்டம் சேருது, உங்களுக்கு வயிறு எரியுது. உடனே என்ன பண்றீங்க, ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுறீங்க, எங்க தலைவரை கொண்டே மோடைக்கு உட்கார வச்சிடுறீங்க. இதுதான் ஏன் நீங்க பண்ணுவீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மக்களை ஏன் போய் அங்கே சந்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு கொஸ்டின் எழுப்புனாங்க. கரூர் போய் சந்திக்கிற அளவுக்கு இவங்க டைம் பேசும் கொடுக்கல, அதுக்கப்புறம் அங்கே போய் சந்திக்கிற அளவுக்கு பாதுகாப்பும் கிடையாது. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்போ என்ன அடைஞ்சல் வந்தாலும் நீங்க தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்க வேணும்னே பண்றாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, போக விடக்கூடாது, எப்படியோ ஒன்று மக்களை இவங்க சந்திக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பண்றாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் பேச வந்தேன். வந்து சினிமா தேட்டரில் முதல் காட்சியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரசிகர் ஷோ அப்படின்னு ஒன்று போடுவாங்க. அதுக்கு வந்து சம்பளம் 1000, 2000, 3000 அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி தேட்டருக்காரங்க வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதை கூட தட்டி கேட்க முடியல. இதுவே ஒரு பெரிய ஊழல் தான். இதை வந்து விஜய் வந்து தட்டி கேட்கல, இவர் வந்து நாட்டில் வந்து ஊழல் இல்லாமல் தடுக்க போறாரா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தானுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு அவர் சம்பளம் வாங்கிட்டு அவர் ஒதுங்கிடுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தயாரிப்பாளர் ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டரை பிடிப்பார். அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த தேட்டருக்கு எப்படி எப்படி பணம் கொடுக்கணும், இப்போ நிறைய பெரிய அரங்கம்னா அதுக்கு எவ்வளோ வசூல் பண்ணணும், அந்த பெரிய அரங்கத்துக்குள்ள எந்த ஒரு சின்ன சின்ன கிராமம்னா அந்த கிராமத்துக்குள்ள புது படம் ரிலீஸ் ஆனால் அங்கே எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற விஷயம் இதை யார் பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தயாரிப்பாளர் பார்க்க மாட்டார். தயாரிப்பாளர்கிட்ட இருந்து படத்தை வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பார்ப்பாரு. இப்போ ஒரு நல்ல படமா கெட்ட படமா அப்படின்னு சொல்லிட்டு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து இப்போ வந்து இன்பன் உதயநிதி இருக்கார்ல, இப்போ இட்லி கடை வாங்கினார்ல, அவரு தான் போய் பார்ப்பார். பார்த்துட்டு ஓகே இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கொடுக்கலாமா, என்ன அவ்வளோ போகுமா படம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு அவங்க வாங்கி அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேட்டரில் இருக்கிறவங்க இந்த மாதிரி இந்த படத்துக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இவ்வளோ எனக்கு அமௌண்ட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. இப்போ என்னன்னா அந்த தேட்டருக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போட்ட பணத்தை ஒரே நாளில் நம்ம எடுத்துடணும், இல்லை ஒரு 3-4 நாளில் எடுத்துடணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, புக் my ஷோவோ இந்த மற்ற ஆப்புகள் இருக்குல்ல, அந்த ஆப்பில் புக் பண்ணி வரவங்களை விட இப்போ வந்து நம்ம முன்கூட்டியே ஒரு 1000 500ன்னு சொல்லி எச்சா வச்சு விற்றோம்னா அந்த காசை எடுத்து அந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்களுக்கு கொடுத்து தொலைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய 3-4 நாள் கலெக்ஷன், அந்த ஞாயிற்றுக்கிழமை கலெக்ஷன் வரலும் நம்ம லாபத்தை பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அவங்க இந்த படத்தை எடுக்கிறாங்க. இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, படத்தை எடுத்து முடித்த உடனே கிளைமேக்ஸ் செட்டில் அதாவது அந்த டேட் கால் ஷீட் கம்ப்ளீட் ஆன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சம்பளம் கொடுத்தா கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்னன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதோட அவங்க சப்ஜெக்ட் முடிஞ்சுது. இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம்னா அந்த கோயிலுக்கு நம்ம சாமி கும்பிட தான் போகிறோம்னா நம்ம என்னைக்குனாலும் போய் சாமி கும்பிட்டுக்கலாம். திருவிழா நேரத்தில் போய் நம்ம கும்பிட போனோம்னா நம்ம என்ன பண்ணோம், ஒரு ஊதுவத்தி வாங்கணும், ஒரு நிறைய பொருள் வாங்கணும், மாலை வாங்கணும், தேங்காய் வாங்கணும், வாழைப்பழம் வாங்கணும், இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போய் நம்ம சாமியை போய் கும்பிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பார்க்க போகிறது சாமி தான். இந்த ஊதுபத்தி தேங்காய் பழமெல்லாம் வாங்கிட்டு போகிறதுல நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கை தான் வாங்கிட்டு போகிறோம். ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும், அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து ஒரு தேட்டருக்கு படம் பார்க்க போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகரோட முகத்தை பார்த்து தான் போவாங்க. அந்த நடிகர் வந்து வான்னு சொல்லி கூப்பிடல, ஆனால் இருந்தாலும் போகிறாங்க. ஏன்னா அது பார்த்தே ஆகணும், அந்த படம் முதல் நாள் முதல் காட்சி பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி அவங்களுக்குள்ள இருக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அந்த சாமி மாட்டி தான் நம்ம தளபதி அவர்கள், அவரோட முகத்தை வச்சு தான் இவங்க வியாபாரம் பண்றாங்க. ஏன்னா சாமி பார்த்து சாமியை வச்சு தான் வியாபாரம் பண்றாங்க. அதே மாதிரி தான் தியேட்டர்ல விஜயினோட முகத்தை வச்சு வியாபாரம் பண்றாங்க. விஜய் மட்டுமா வாங்குறாரு, அஜித் படத்துக்கும் பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்க, ரஜினி படத்துக்கும் பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்க. இப்படி முக்கியமான படங்கள் எல்லா படத்துக்கும் விற்கிறாங்க. என்னமோ இவர் படத்துக்கு மட்டும்தான் அதிகம் விலை கொடுத்து. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இப்படி பேசுறவன் ஒருத்தன் கூட முதல் காட்சி போய் பார்த்துருக்க மாட்டான். ஆனா நான் எல்லா படத்தையும் முதல் காட்சி பார்க்குறேன். நான் சொல்றேன், நான் விருப்பப்பட்டு தான் போறேன். எனக்கு தெரியுது. ஏன்னா இவன் 500 ரூபா கேட்குறாங்க, 1000 ரூபா கேட்குறாங்கன்னா எனக்கு தெரியும். ஏன்னா என் தலைவன் படம் வந்து அப்படிதான் இருக்கும்னு சொல்லி எனக்கு தெரியும். நான் போய் அதை பார்த்தே ஆகணும். ஏன்னா முதல் கட்சியில பார்த்தா தான் அந்த ஒரு வெளியில எங்கேயுமே மீது அந்த பிக்சர்லாம் வந்திருக்காது, ஃப்ரெஷ்ஷாக போய் பார்க்குற மாதிரி இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே சூரியனை பார்க்கறது எப்படி இருக்கும், நீங்கள் மத்தியான நேரத்தில் பார்க்கறது எப்படி இருக்கும், அந்த மாதிரி எந்திரிச்ச உடனே சன்ரைஸ் பார்க்குற மாதிரி அப்படி போய் பார்க்கறதுக்கு எங்களோட விருப்பம். நாங்கள் போய் பார்ப்போம், எவ்வளோ காசுனாலும் கொடுப்போம். அதை வந்து விஜய் சார் தான் வந்து ரேட் ஏற்றி விற்க சொல்லிட்டாருன்னு நேரடியாக ஃபோன் பண்ணி இந்த டிக்கெட் ரூமில் போயிட்டு இருக்கிற ஆளுங்களை கூப்பிட்டு அந்த டிக்கெட்டு கொடுக்குற ஆளுக்கிட்ட, யோ வர்ற ரசிகர்கள்ட்ட எல்லாத்தையும் 1000 2000 வாங்கின்னு சொல்கிறாரா? கிடையவே கிடையாது. இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற அந்த படத்தை வாங்கின தயாரிப்பாளர்னுடைய வேலை. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி அவதூறுகள் நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும் தளபதியை பற்றி. அதை குறிச்செல்லாம் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். சரியா? நம்ம டிவிக்கே கண்டிப்பாக 2026இல் ஒரு நல்ல இடத்தை பிடிக்கும். அதுக்கு வந்து மக்களாகிய நம்ம எந்த அவதூறுகளையும் நம்ப வேண்டாம். ஒன்லி ஒன், நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு ஃபேஸ் மட்டும்தான், நம்ம தளபதியோட ஃபேஸ், அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ரன் பண்ணிக்கிட்டே இருங்க. அவதூறுகளை நம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.